ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது கற்றது கைத்தொழில் யூடியூப் சேனல், உங்களுடன் நாகராஜ். இன்றைக்கி நம்ம என்ன வேலை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ப்ளம்பிங் வேலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ளம்பிங் வேலையில் வந்து பாத்ரூம் லீக்கேஜ் பற்றி பார்க்கலாம் வாங்க. பாத்ரூம் லீக்கேஜ் எப்படி டெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் ப்ரெஷர் கேஜ் பம்பு. இதில் நம்ம தண்ணி ஊற்றி இந்த ப்ரெஸ் இந்த ஹேண்டில் அடிச்சோம்னாக்கா இந்த டியூப் வழியாக போயிட்டு இந்த லைனுக்குள்ளே தண்ணி போகும். இதில் வந்து தண்ணி போகும், தண்ணி வரும், ஃபுல்லாக தண்ணி இதாகும். நம்ம வந்து அந்த ப்ளக்கு இதில் லாஸ்ட்டு எண்ட் பாயிண்டில் எந்த ப்ளக் இருக்கோ அதை லைட்டாக லூஸ் வச்சுக்கணும். லூஸ் வச்சுட்டு இதை இங்கே பம்ப் பண்ணிகிட்டே இருந்தோமா அந்த இடத்துல வந்து தண்ணி ட்ராப் ஆகும். ட்ராப் ஆகிட்டு அந்த ஏரெல்லாம் வந்துட்டு பிறகு நம்ம க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா நம்ம பம்பை வந்து ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நல்லா ஹேண்டில் ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னாக்கா தண்ணி வந்துட்டு எல்லா இடத்துலையும் லாக் ஆகும். அதே மாதிரி இந்த லைனில் என்னெல்லாம் கனெக்ட் ஆகிருக்கோ அது மட்டும் தான் நம்மளுக்கு வந்து தண்ணி இதாகும். மற்ற லைன் இப்போ இது பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டருக்கு ஒரு லைன் போட்டிருப்போம். அதே மாதிரி ஓவர் ஹெட் ஷவருக்குன்னு போடுவோம். இதை வந்து நம்ம தனித்தனியாக தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இது கனெக்ட் ஆகாது, இந்த இடம் கனெக்ட் ஆகாது. அதனால நம்ம தனித்தனியாக தான் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி இது நேற்று வந்து நாங்கள் பம்ப் பண்ணி பார்த்துட்டோம். டெஸ்ட் பண்ணதில் எந்த லீக்கும் இல்லை. இதெல்லாமே இப்போ லீக் லீக்லாம் டெஸ்ட் பண்ணியாச்சு. இந்த பாத்ரூம் வந்து ஓகே, லீக் டெஸ்ட் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை, எல்லாம் ஓகே ஆகிடுச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே க்ளீனாக இருக்குது. நேற்று போட்டு போனோம், எங்கேயுமே லீக் இல்லை. அதனால் இந்த பாத்ரூம் வந்து இப்போ பூசி டைல்ஸ் ஓட்டுறதுக்கு ஓகே ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் டைல்ஸ் ஓட்டலாம், இதில் வந்துட்டு எந்த கம்ப்ளைண்ட்டாக வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம கற்றது கைத்தொழில் யூடியூப் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். Okay friends, thank you, bye.